அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு திண்ம கோளத்தினுடைய கன அளவு ஏழாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஒன்று ஒன்று பை ஏழு கன சென்டிமீட்டர் எனில் அதனுடைய ஆரத்தை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு தெரியும், four by three pi r cube. இதனுடைய மதிப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை அப்படியே அப்ளை பண்ணுவோம். ஃபோர் பை த்ரீ பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரத்தினுடைய மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஆர் கியூப் ஈக்குவல் டு இது வந்து ஏழாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒன்று ஒன்று பை ஏழுன்னு நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. இதை தகா பின்னமாக மாற்றணும். அப்போ மாற்றணும்னா நம்ம ஏழை கொண்டு இந்த நம்பரை பெருக்கி இந்த ஒன்றை கூட்டணும். அப்போ ஏழையும் ஒன்றையும் பெருக்கணும்னா ஏழு, ஒன்றை கூட்டினீங்கன்னா எட்டு. மறுபடியும் ஏழு நாலு இருபத்தி எட்டு, எட்டு மீதி ரெண்டு, ஈரேழு பதினாலு ரெண்டும் பதினாறு, மீதி ஒன்று, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது ஒன்றும் ஐம்பது. அப்போ ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு பை ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஆர் கியூப் இந்த பக்கம் போட்டு விடுங்க. இந்த பக்கத்தில் உள்ளது அங்கே வரும்போது தலைகீழியாக மாறும். அப்போ நாலு பை மூணு இங்கே வரும்போது மூணு பை நாலாக மாறும். இருபத்தி ரெண்டு பை ஏழு இங்கே வரும்போது ஏழு பை இருபத்தி ரெண்டாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் கேன்சல் பண்ணலாம். இப்போ ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு. இந்த நாலுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று இருக்குது பத்து, ரெண்டு நாலு எட்டு, மீதி ரெண்டு இருக்குது இருபத்தி ஆறு, ஏழு நாலு ஆறு நாலு இருபத்தி நாலு, மீதி இதில் ஒரு ரெண்டு இருக்குது இருபத்தெட்டு, ஏழு நாலு இருபத்தெட்டு, ரெண்டு நாலு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று, மீதி ஒன்று இருக்குது பதினாறு, ஒரு பதினொன்று பதினொன்று, ஐம்பத்தி ஏழு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. மறுபடியும் ரெண்டால் கட் பண்ணலாம். அப்போ ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று இருக்குது பதினஞ்சு, ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர் கியூப்னுடைய மதிப்பு நமக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் மூணுன்று கிடைச்சிருக்கு. இந்த ஐநூற்றி எழுபத்தாறு நம்ம என்ன செய்யலாம், பகா காரணிப்படுத்தலாம். ஐநூற்றி எழுபத்தாறு நம்ம மறுபடியும் ரெண்டால இது காரணிப்படுத்துங்க. ரெண்டு ரெண்டு நாலு, எட்டு ரெண்டு பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு, மறுபடி ரெண்டுனா நூற்றி நாற்பத்தி நாலு, மறுபடி ரெண்டுனா எழுபத்தி ரெண்டு, மறுபடி ரெண்டுனா முப்பத்தி ஆறு, மறுபடி ரெண்டுனா பதினெட்டு, மறுபடி ரெண்டுனா ஒன்பது, மறுபடி மூணை கொண்டு வகுத்தோம்னா மூணு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இங்கே ரெண்டு மூணு நேரம் ரெண்டு இருக்குது. அதனால் நம்ம வந்து ரெண்டு கியூப்னு எழுதலாம். இங்கே ரெண்டு கியூப்னு எழுதலாம். இதை இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு ஒன்று இருக்குது, அப்போது மூணு கியூப்னு எழுதலாம். இப்போ இந்த கியூப் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணுன்னு எழுதலாம். ஆரத்தினுடைய மதிப்பு ரெண்டு ரெண்டு நாலு, நான் மூணு பன்னிரெண்டு. அப்போ ஆரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.